இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இது வந்து நல்ல காரியம். இது வந்து தமிழ் பள்ளிக்கூடத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு தான் நம்ம செய்கிறோம். நம் நாட்டு பிள்ளைங்கள், அஹ் நம் நாட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலன்னா யாரு கொடுக்கறது? யாருமே கொடுக்க போறது கிடையாது.
நானும் சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து தான் பாட ஆரம்பித்தேன். அதாவது எட்டு வயசில் அந்த காலத்தில் இருந்து முறையாக சங்கீதம் படித்து, அப்போ அந்த காலகட்டத்தில் டெலிவிஷன் இல்லை. நாங்கள் பாட பாடிய காலத்தில் டெலிவிஷன் இல்லை, ரேடியோ இருந்தது. அது அந்த வசதி இல்லை எங்களுக்கு வாங்குறதுக்கு. தோட்டப்புறத்துலேருந்து பாடி, அப்போ சுருதி சுத்தமாக தாளம் தாளத்தோட அந்த தமிழ் வார்த்தைக்கு உயிர் கொடுத்து, அழகு கொடுத்து, மென்மைத்தன்மை கொடுத்து, சுருதியோட லயத்து பாடி வந்தோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் வந்து நிறைய பேர் பாடுறாங்க, செவிஞானத்தில் பாடுறாங்க. பாடும் பொழுது சுருதி தாளம்லாம் என்னன்னே தெரியாமல் பாடிட்டு இருக்காங்க.
பாடல் திறன் போட்டி இருபத்தி இரண்டு பேர் இறுதிப் போட்டியில் பங்கு பெறுகிறார்கள். வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை தான் ஸ்ரீ சோமா அரங்கத்தில் அரங்கேற உள்ளது. தலைமை நீதிபதியாக கலைமாமணி ஸ்ரீ சண்முகநாதன் தலைமையில் கடந்த ஐந்தாண்டு காலமாக நம்முடைய மாணவர்களுக்காக இந்த பாடல் திறன் போட்டி நடைபெற்று வருகிறது. மலேசிய இந்திய பொது நலக் கழகம் ஏற்பாட்டில் இப்போட்டி நடைபெற்று வருகிறது. இது குறித்து அக்கழகத்தின் தலைவர் திரு ஏ கே குமார் நிகழ்ச்சி குறித்து கூறுகிறார்.
Malaysia Star Singer season five இந்த வருஷம் வந்து இது வந்து நம்ம வந்து இது வந்து ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் தான் நம்ம வந்து இதை அதை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது ஆரம்பித்தோம். ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து இது மலாக்கா மாநிலத்தை மட்டும் தான் நம்ம ஆரம்பித்தோம். அதாவது மலாக்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தமிழ் பள்ளியில இந்த போட்டியை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிச்சு. இது சீசன் ஒன்ல. பிறகு வந்து ஒரு ரெண்டு வருஷமா நம்ம வந்து மலாக்கா மாநிலத்தை இது செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் நம்ம வந்து மலாக்கா மாநிலத்தை தான் நம்ம வந்து இந்த போட்டி வந்து நம்ம நடத்தினோம். சில மாநிலங்கள் வந்து தமிழ் பள்ளியில வந்து அதாவது வந்து நெகிரி செம்பிலான், ஜொகூர் இந்த மாதிரி தமிழ் பள்ளி பெற்றோர்கள்லாம் வந்து எங்களை கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, எங்க மாநிலத்தில வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஜொகூர், மலாக்கா, நெகிரி செம்பிலான்ல வாய்ப்பு கொடுத்தோம். அதாவது வந்து இது வந்து சீசன் த்ரீ சீசன் த்ரீ வாய்ப்பு கொடுத்தோம். நல்ல ஒரு வரவேற்பு மாணவர் மத்தியில் வந்து நிறைய வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து என்ன நினைச்சுன்னா, சரி நம்ம வந்து அப்படியே நம்ம செஞ்சிருக்கும் போது நம்ம வந்து தேசிய ரீதியில ஒன்று செய்யணும், அதாவது நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் பள்ளிக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த போட்டியை வந்து தேசிய ரீதியில நடத்தணும். அதாவது வந்து இந்த போட்டியில வயது வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு வயதுக்குள்ளார இருக்கிறவங்க தான் இந்த போட்டியில வந்து கலந்துக்க முடியும். அதாவது வந்து ஆரம்ப பள்ளி மாணவர்கள், தமிழ் ஸ்கூல் மட்டும் இல்லை, இதுல வந்து ஆரம்ப பள்ளி மாணவர்கள்னா சீன ஸ்கூலும் எஸ்கே ஸ்கூலும் நம்ம இந்தியர் மாணவர்கள் இந்த போட்டியில வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாங்கள் தேசிய ரீதியில செய்யும் போது நாங்களே எதிர்பார்க்கல, மலேசியா ரீதியில வந்து அவ்வளோ தமிழ் ஸ்கூல் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் வந்து மார்த்தட்டி சொல்லலாம், நாங்கள் தான் முதல் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வந்து தமிழ் ஸ்கூல்ல வந்து இந்த பாடந்தரம் போட்டி நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இதனால வந்து தொடர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குவார்டர் ஃபைனல், செமி ஃபைனல் இப்படி நாங்கள் நடத்தி ஃபைனலுக்கு வந்து ஒரு மாநிலத்துல வந்து நாங்கள் நாலு பேர், ஒரு ஒரு மாநிலத்துல வந்து அஞ்சு பேர் நாங்கள் தேர்ந்தெடுத்து இன்னைக்கு இருபத்தி எட்டு போட்டியாளர் இருபத்தி எட்டு போட்டியாளர் வந்து நம்ம ஃபைனலுக்கு வந்து கொண்டு வந்தோம். நம்ம வந்து விஸ்மாத்தும் சமத சோமா ஆடிட்டோரியம்ல வந்து இருபத்தி மூணாம் தேதி எட்டாம் மாசம் இந்த போட்டி வந்து நடக்குது. மூணு மணிக்கு ஆரம்பிச்சு நம்ம வந்து ஒரு பத்தரை மணிக்கு இந்த போட்டி வந்து முடியும். இந்த போட்டி வந்து இந்த வருஷம் வந்து அஞ்சாவது சீசன் வந்து போட்டியாளர் வந்து ரெண்டு பாட்டு பாட போறாங்க. ஒண்ணு வந்து சினிமா பாடல், ஒண்ணு வந்து பக்தி பாடல். இப்ப போன வருஷம் நான் சொல்லியிருந்தேன் தேய்ச்ச டைட்டில் வந்து ஒரு ஆல்பம்ல வந்து நாங்க இப்ப ஆல்பம் ஓடிட்டு இருக்கு. ஸோ லாக்டாப் ஜேவியர் தான் வந்து அந்த ஆல்பம் வந்து செஞ்சிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு என்ஜிஓ, ஓகேங்களா? ஸோ என்னால் முடிஞ்சு நம்ம இந்தியர் மாணவருக்காக, நம்ம தமிழ் மாணவருக்காக இந்த போட்டியை வந்து நம்ம நடத்தி கொண்டு வரோம். அதாவது மொத படி. அப்போ இதை வந்து நம்ம என்னன்னா அடுத்த அடுத்த இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் பாடந்தர போட்டி எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய மேடையெல்லாம் தமிழ்நாட்டில் வருது இல்லையா, நிறைய பேர் இங்கே வந்து போய் இவங்களை வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்ம உள்நாட்டில் அதை பாட வைக்கணும். எல்லாமே வந்து நாங்களே செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா கஷ்டம் இல்லையா. நம்ம வந்து என்னன்னா மேடை கிடைக்காதவங்க, அவங்களுக்கு திறமை இருக்கும், ஆனா அவங்களுக்கு மேடை கிடைக்காது, சரிங்களா? அதனாலதான் வந்து நம்ம வந்து இலவசமா, இது இலவசமாங்க, ஒரு வெள்ளி காசு போட்டியாளர்கிட்ட நாங்க வாங்கினதே கிடையாது இந்த அஞ்சு சீசன்ல.
இதுல வந்து என்ன அந்த ஸ்பான்சர்னு சொன்ன, அதாவது நம்மளுக்கு வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து ஆறுதல் கொடுத்துருது, அதாவது ஸ்பான்சர்ஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து போய் பார்த்ததுல சில பேர் வந்து ஓகே நாங்கள் பார்க்குறோம் செய்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் அந்த நேரம் கிட்ட கிட்ட வரும்போது எவ்வளோதான் நாங்களும் துரத்துறது சொல்லுங்க பார்ப்போம். இது பத்திரிகை நிருபருக்கும் இதுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன், உங்களுக்குலாம் நல்லா புரியும் நான் சொல்றது என்னன்னு. அதனால இந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ வந்து நேரடியாக முகநூல் முகநூல் வழியாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப பிஸ்னஸ் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தொழிலதிபர் பார்க்குறாங்க, பிரமுகர்லாம் ரொம்ப பேர் வெளியில பார்த்துட்டு இருக்காங்க. சரி, குழந்தைகள் வெளியில் உள்ள பள்ளிக்கூட தமிழ் பள்ளிக்கூடத்தில் உள்ள அப்பா அம்மாலாம் ரொம்ப பேர் பிள்ளைங்களோட அப்பா அம்மாலாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. லைஃப்ல போய்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி யாராவது உங்க யாராவது முன்னுக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறோம், ஸ்பான்சர் பண்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் இடையில இப்போ நம்பர் கொடுக்குறோம், பேங்கோட நம்பரு அல்ல அப்புறம் சத்துவனோட நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அதுக்கு போட்டு நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். இது வந்து நல்ல காரியம். இது வந்து தமிழ் பள்ளிக்கூடத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு தான் நம்ம செய்கிறோம். நம் நாட்டு பிள்ளைங்கள், நம் நாட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலன்னா யாரு கொடுக்கறது? யாருமே கொடுக்க போறது கிடையாது. சரி, வெளிநாட்டுல இருந்து வராங்க பிள்ளைங்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல, நம்ம வேண்டாம்னு சொல்லல. நம் நாட்டு குழந்தைங்களுக்கு வாய்ப்புகளை கொடுங்க, அப்பதான் நம்ம வந்து கொண்டு போக முடியும் வெளியில. எவ்வளவு பிள்ளைங்க இருக்கு. இந்த பாருங்க, சீசன் ஒன்ல இருந்து சீசன் ஃபைவ் வரைக்கும், சீசன் ஃபோர் வரைக்கும் அருமையான குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பா பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்கெல்லாம் எங்க போறாங்க? பிரசத்தம் நம்மளோட இயக்கத்தின் சார்பாக முடிஞ்ச கையோட எல்லாமே அப்படியே அமைதியாயிடுறாங்க. நம்ம கூப்பிட்டு பாருங்க, இந்த சீசன் ஃபைவ்ல வந்து ஒன்னாவது சீசன்ல இருந்து சீசன் ஃபோர்ல ஜெயிச்ச பிள்ளைங்க ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்க வந்து இறுதி சுத்தில வந்து பாட போறாங்க.
சரிங்களா? ஒரு மேடை அமுச்சு அமுச்சு கொடுத்து இன்னைக்கு வந்து அது மூணாவது தேய்ச்சிச்சு. இன்னைக்கு ஒரு ஆல்பம்ல அன்னைக்கு பாருங்க, அது வந்து இன்னைக்கு ஃபைனல் வந்து பாடும், அந்த பிள்ளை வந்து பாடும். அந்த பாட்டு அருமையா இருக்கு. இன்னொரு போட்டியாளர் வந்து சங்கீதம் கிளாஸே போனதே கிடையாது. அது டைட்டில் வின்னர் ரெண்டாவது சீசன்ல. இதுல வந்துங்க இந்த பணந்தர போட்டி வந்து சும்மா போட்டிக்கு வராங்க, பரிசு வாங்குறாங்க, போறாங்க அப்படின்னு கிடையாதுங்க. பெரும்பாலும் பேரண்ட்ஸ் வந்து இந்த போட்டிக்கு அனுப்பி மறுநாள் அவங்க சங்கீத கிளாஸ் போய் போடுறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் தானே நம்ம நாட்டுல நம்ம செய்யறது. ஸோ நாங்க மட்டும் இதை செஞ்சா பத்தாது இல்லைங்களா? ஓகே, நம்ம வந்து இது எல்லாரும் சப்போர்ட் பண்ணா இந்த பிள்ளைங்களை நம்ம முன்னுக்கு கொண்டு வர முடியும். இந்தியாவில் போய் நடத்தணும், நம்ம போய் அங்க நடத்தணும், ஷோ நடத்தணும், நம்ம பிள்ளைங்க அங்க போய் பாடணும். இப்ப அந்த நிகழ்ச்சி பார்க்க வரவங்களுக்கு ஒரு இரு துளி நாங்க டிக்கெட் போட்டிருக்கோம். அதாவது சோமாரங்கத்துல வந்து, ஏன்னா சோமாரங்கத்துல வந்து ஓப்பன் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அங்க வந்து ஃபுல்லாயிரும், ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து இருதுளி டிக்கெட், அதாவது உள்ளுக்கு ஒரு ஆள் போறதுக்கு இருபது டிக்கெட். அந்த இருதுளி டிக்கெட் வந்து என்னன்னா அவங்களுக்கு ஐடி ஃப்ரீ, முந்நூறு பேர்த்துக்கு ஐடி ஃப்ரீ. அப்புறம் அந்த இருதுளி வந்து டின்னர் ஃப்ரீ, சரிங்களா? வெறும் இருதுளி தான். அது நான் வாங்கக்கூடாது தான் நான் வந்து முடிவுல இருந்தேன். நிறைய பேர் வந்து நண்பர்கள் வந்து இல்லை நீங்க வந்து அதை வாங்குங்க, பேரண்ட்ஸ் கிட்ட வாங்குங்க, பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரீ, பேரண்ட்ஸ் சேர்த்து சாப்பாடும் அதான் கொடுக்குறோம். ஸோ இலவசமாக வந்து இல்லை, ஒரு இருபது வெள்ளி டிக்கெட். இப்போதைக்கு வந்து போட்டியாளர் மட்டும் எங்களுக்கு வந்து இரநூத்தி இருபது டிக்கெட் வாங்கி அவங்க அம்மா அப்பா, அது ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், உண்மையில சொல்ற நிறைய சப்போர்ட். இப்ப நிறைய பேர் வராங்க, ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் வராங்க. இந்தியா கேட் வந்து உரிமையாளர் வந்து திரு சரவணன் அவர்கள் வந்து ஆஹ் முந்நூறு பேர்த்துக்கு வந்து ஐடி இலவசமா கொடுக்குறாரு. அப்போ நம்ம வந்து டின்னருக்கு வந்து முந்நூறு பேர்த்துக்கு வந்து இலவசமா கொடுக்குறாரு. அவரை போய் பார்க்கும்போது பரவாயில்ல, இது நம்ம இது இங்க இப்பதான் முதல்ல செய்றீங்க, நான் கேள்விப்படுறேன், உங்களுக்கு நான் இலவசமா செஞ்சு தரேன் அப்படின்னு இந்தியா கேட் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து பசாரையா ஃப்ரெஷ் குரோஸு சிராஸ் அந்த உரிமையாளர் வந்து நம்மளுக்கு வந்து வவுச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது கூடி பேக் நிறைய ஜாமான் ஸோ எல்லா போட்டியாளர்களுக்கு வந்து வழங்குறாங்க. அப்புறம் மலேசியா தமிழர் சங்கம் அவர் தேசிய தலைவர் வந்து திரு கணேசன் அவர்களும் வந்து என் கூட எனர்ஜி சின்ன சின்ன ஸ்பான்சர் வந்து அவங்க பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் my clean services அவங்களும் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. பிறகு நிறைய என்ஜிஓ வந்துட்டு இருக்காங்க, இப்போதைக்கு வந்துட்டு இருக்காங்க. Pertubuhan Kebajikan Integriti Persahabatan Nasional, அது வந்து தேசிய தலைவர் மாஸ்டர் திரு ஜோசப் பிரகாஷ் அவரு வந்து இந்த பரிசு தொகையெல்லாம் வந்து ஒரு நாலு அஞ்சு பரிசு தொகையில வந்து அவர் ஏத்துக்கிறாரு. சவங்கான் நெகிரி மலாக்கு திரு உலகநாதன் முத்தையா அவர்களும் வந்து இப்ப இப்ப வரும்போது அவர் கால் பண்ணி நானும் ஸ்பான்சர் பண்றேன். ஸோ என்ஜிஓலாம் வந்து நானும் எதிர்பார்க்கல. ஸோ அவங்க இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு சரிங்க நாங்கள் வரோம், நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நாலு வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க, ஸோ நாங்கள் இந்த வருஷம் ஹெல்ப் பண்றோம் அப்படின்ட்டு. இன்னும் அப்படி நல்ல உள்ளங்கள் இருந்தால் இன்னும் நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர் வந்து தேவைப்படுது நம்மளுக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.